ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளையை கட்டி தழுவுவதற்கு மேலூர் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் சாமி நினைவு குழு வீரர்கள். இன்னும் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை தந்து விட்டார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் முன்னாள் மேலூருடைய முன்னாள் mla சாமி நினைவு குழு வீரர்கள். நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் என்னது சரவணன் நினைவாக தென்னாட்டு ஜான்சிராணி எந்நாட்டு வேலுநாச்சியார் அக்கா சசிகலா பேரவை மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இளம்பக்குடி 501 சிறப்பு பரிசு. களம் காண்பதற்காக மிக துடிப்புடன் ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளையை கட்டி தழுவுவதற்கு மேலூர் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் சாமி நினைவு குழு வீரர்கள். மேலும் thiruvathavoor மாட்டினுடைய உரிமையாளர் ஐயம்பிள்ளை சார்பாக 501. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன். என்னப்பா அது?
புடிச்சு வெளியேத்துங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குன்னத்தூர் வீட்டி ரகு பிரதாஸ் திருப்பதி காணிக்கும் திருப்பதி வாட்டர் சப்ளை.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். வீரர்களும் சிறந்த வீரர்கள், வீரர்களும் சிறந்த வீரர்கள், காளையும் சிறந்த காளை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கமிட்டியில போட்டோகிராஃபர்ஸ் கொஞ்சம் ஓரமா வந்துருங்க.
கமிட்டி முன்னாடி உட்காருங்க. இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, தயவு செய்து மாட்டை பார்த்துருங்க.
பரிசுகளாக
எதுவும் சந்தேகம் வந்தா நீங்க வாட்டுக்கு போயிருவீங்க. நைட்டு வாட்ஸ்அப்ல எங்களை கிளி கிளின்னு கிளிப்பாங்க.
ஆட்டக்களத்தில் வெகு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை. jallikkattu பேரவையினுடைய மாநில தலைவர் ஐயா டாக்டர் PR சார்பாக 1001, திருவாரூர் மாட்டினுடைய உரிமையாளர் ஐயம்பிள்ளை சார்பாக 501, மேலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இளைஞர்கள் வாசரி சரவண நினைவாக அக்கா சசிகலா பேரவையின் சார்பாக இழுப்பக்குடி நண்பர்கள் 501. தென்னாட்டு ஜான்சி ராணி, இந்நாட்டு வேலுநாச்சியார். அதெல்லாம் முத முத உருவாக்கின 1991. மேலும் Kunnathur VT Raghupradesh Tirupati transport Tirupati water supply Sunnambur Veera Senthil VR Veereswarar சார்பாக வெள்ளி நாணயம். அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா? தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை.
அந்த காளையை கட்டி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தில்
மேலூர் மில்கேட் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மண்கேறும் இரண்டு கொம்புகளால்
மண்ணள்ளி தேய்க்கும் கைகளா பொறுத்திருந்து பார்ப்போம். இளங்குடி வடத்திலே பார்ப்போம். KILAATHARI VADAMANJUVIRATTIலே பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்,
ஆரவாரம் செய்யுங்கள்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளையா, மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி நினைவு கொடு வீரர்களா? பரிசு தொகையை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். KILAATHARI VADAMANJUVIRATTIல் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமாக நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவைத் தலைவர் ஆதித்தன் அழகர் காளையா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையாக விளையாடி கொண்டிருக்கின்ற மேலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி நினைவு கொடு வீரர்களா?
சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள். மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெள்ளி தேய்க்கும் கைகளா, இருவிழி ஆட்டமா பலவிழி ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுடல் மேனியை கருநிற நாயகன் அடக்குகின்றார்களா, கருநிற நாயகனை கட்டுடல் மேனி திமிருகிறதா என பொறுத்திருந்து பார்ப்போம். KILAATHARI VADAMANJUVIRATTIL பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோரா கைதட்டுங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் மில்கேட்டுக்கு பெருமை சேர்த்திடவா, எருதுகட்டு பேரவைத் தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளையா, மேலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி நினைவு குழு வீரர்களா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறறிவு படைத்த நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்குகின்ற அத்துணை பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகையை வெல்ல போவது காளையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையர்களா?
நாளூர் நாடு KILAATHARI VADAMANJUVIRATTIலே பரிசு தொகையை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு கட்டுடல் மேனியாக ஆடுகின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை.
அதை கட்டி தழுவியே தீர்வோம் என
இன்முகத்தோடு அழைப்போம் என ஒரே நோக்கத்தோடு
மேலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி அவர்களது
வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருமையான ஆட்டம்.
மாடு களம் அவிழ்த்து விட்டு 7 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட்டுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். KILAATHARI VADAMANJUVIRATTIலே
அருமையான ஆட்டம். மாடு அவிழ்த்து விட்டதிலிருந்து சளைக்காமல் மாடும் அருமையாக ஆடிக்கொண்டு.
இருக்கிறது. அதை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வீரர்களும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்று அருமையாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக
KILAATHARI உருவ கருப்பணசாமி, குன்னத்தூர் ஸ்ரீரங்கம் அவர்களது காளை.
அந்த காளை அடக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தேசியமும் தெய்வமும் விளங்கக்கூடிய arsanoor நொண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டுடைய தலைவர்
எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளையை எப்படியும் கட்டி அணைப்போம், இன் முகத்தோடு அணைப்போம் என ஒரே நோக்கத்தோடு
மேலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி அவர்களது நினைவுக்குழு.
பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணள்ளி தேய்க்கும் கைகளா, ஐயன் வளர்த்த காளையா ஐயன் தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர்
ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மேலூர் மில்கேட் சாமி முன்னாள் சட்டமன்ற அவர்களுடைய நினைவுக்குழு.
என்ன சொல்றியா? வயது உணர்வுதா? தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அழகர் காளை. அந்த காளையை எப்படியும் கட்டி அணைப்போம் என ஒரே நோக்கத்தோடு
மேலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி அவர்களது நினைவுக்குழு.
சாமி நினைவு குழு வீரர்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளையா. மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் கட்டி அணைப்போம், இன்முகத்தோடு அணைப்போம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட்
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி அவர்களது நினைவுக்குழு வீரர்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், விசிலடியுங்கள், கைதட்டுங்கள், விசிலடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் vadamnjuvirattu. KILAATHARI கிராமத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாம் ஆண்டு மாபெரும் vadamnjuvirattu நிகழ்ச்சிகள். என்ன என்னப்பா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கண்கொள்ளா காட்சி,
மாலை பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி, அருமையாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் வீரர்களும். அதற்கு சளைத்தது காளையும் அல்ல.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikkattu, ஆட விட்டு ரசிப்பது vadamnjuvirattu. மிக சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை. அந்த காளையை எப்படியும் இன்முகத்தோடு அணைப்போம் என ஒரே நோக்கத்தோடு, உடும்பு பிடி பிடிப்போம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் சாமி நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளூர் நாடு KILAATHARI VADAMANJUVIRATTIL
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஜோர கைதட்டுங்கள், பெண்கள் குலவிடுங்கள். என்ன பண்றீங்க பூரா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் vadamnjuvirattu.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikkattu, ஆட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, vadamnjuvirattu. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரியில் முதலாம் ஆண்டு மாபெரும் vadamnjuvirattu திருவிழாவில் மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி பூமிக்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி விவேகாதித்தன் அழகர் காளை. அந்த காளையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகரம். தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலூர் மில்கேட் முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் சாமி நினைவு குழு வீரர்கள். மாடு களம் அவிழ்த்து விட்டு 15 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். ஜோரா கைதட்டுங்க பாப்போம். குரல் கொடுங்க. பெண்கள் குலவையிட்டால் மாணவர்களை சீறிப்பாயும், ஆண்கள் கைதட்டி ஆரவாரம் பண்ணால் மாடுபிடிவீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? jallikkattu பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் BRP Rajasekaran சார்பாக 1001, திருவாரூர் ஐயம்பிள்ளை மாட்டினுடைய உரிமையாளர் ஐயம்பிள்ளை 501, தென்னாட்டு ஜான்சிராணி என்னாட்டு வேலுநாச்சியார் அக்கா சின்னம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இளைஞர் பாசறை சார்பாக சரவணன் நினைவாக இழுப்பக்குடி 501. மேலும் Kunnathur VT Raghu brothers Tirupati transport Tirupati water supply Sunnambur வீர செந்தில் வெள்ளி நாணயம் ஒன்று. அத்தனை பரிசையும் பெறுவதற்கு கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயன் தந்த வீரமா, பொறுத்திருந்து பார்ப்போம். KILAATHARI VADAMANJUVIRATTU.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்னையான கேரளாக்கார பிள்ளைய கூட ஆட விட்டா விசில் பறந்துருக்கும். தமிழர் வளர்த்த கால ஆடுதுல யாரும் அடிக்க மாட்டாங்க. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காளை.
அதை கட்டி தழுவியே தீர்வோம் என மதுரை மாவட்டம் மேலூர் முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் சாமி அவர்களது நினைவுக்குழு வீரர்கள் களமாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டது. நேரங்கள் நெருங்கிவிட்டன. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன டைம்லாம் இங்க கரெக்டா இருக்கும். சும்மா சும்மா கையை நீட்டக்கூடாது. ஆடல் பாடல அந்த பிள்ளைய மேல கீழே இதை பிடிக்கிற மாதிரி நீட்டக்கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மைக்கில் பேசுற மாதிரி கத்துறாங்க, யாரும் சீட்டி அடிக்க மாட்டீங்க, கத்தவும் மாட்டீங்க.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி சென்ற காளை, மதுரை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி சென்ற வீரர்கள். இருவர்களும் சலித்தவர்கள் அல்ல. பரிசு தொகையை பெறுவதற்கு இருவர்களும் சலித்தவர்கள் அல்ல.
கமிட்டி முன்னாடி நிக்கிறவங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, அதை ஃப்ரீயா விளையாடட்டும்.
கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து தேய்க்கும் வீரனின் வேங்கையா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
கமிட்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி கொஞ்சம் வாங்க, மாடு நல்லா ஃப்ரீயா விளையாடட்டும், என்ன டைம் இருக்கு, முன்னாடி வாங்க, இன்னும் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். கலைப்பிரியன் உட்காருங்க. சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமாக நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவளது அழகர் காளையா? சென்ற இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையாக விளையாடி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலூர் மில்கேட் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி நினைவு குழு வீரர்களா? பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா? மண் கிளறும் 2 கொம்புகளா, மண்ணள்ளி தேய்க்கும் கைகளா? பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரையோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர்
ஆதித்தன் அவரது அழகர் காளை.
அதை இன்முகத்தோடு கட்டி தழுவியே தீர்வோம் என
கடைசி 5 நிமிடம். Last for 5 minutes.
மாடு களம் அவிழ்த்து விட்டு 20 நிமிடங்கள் முடிந்து விட்டன.
கடைசி 5 நிமிடம், 5 நிமிடங்கள்.
கடைசி 5 நிமிடம்.
Last for 5 minutes. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களை கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக கிளாதரி உருமக்கற்பன் சுவாமி குன்னத்தூர் ஸ்ரீரங்கம் அவர்களது காலை தங்களது தயார் நிலையை வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதை எதிர்த்து களமாடக்கூடிய சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு arsanoor நொண்டிச்சாமி குழுவினர் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளப்படுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம், 21 நிமிடங்கள் நிறைவேற்றன.
திருச்சியிலிருந்து வருகின்றிருக்கின்ற ராம் சிவா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருவார்கள் என்போடு அழைக்கப்படுகின்றோம். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது அழகர் காலை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. அடுத்த மாதிரி அறிவிச்சாச்சு. இந்த மாடுக்கு அடுத்து இன்னொரு மாடு. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
அதற்கு அடுத்தபடியாக கண்டிக்குளம் கேடிக்கண்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு பாப்பாகுடி ஸ்ரீ தர்ம முனியாண்டி குழு வீரர்கள். ஆமா, கண்டிக்குளம் கேடிக்கண்ணன் காலை, அதாவது KILAATHARI உருமகருப்பன் மாடு, குன்னத்தூர் ஸ்ரீரங்கம் காலை. அது முடிந்த மறுகணமே கண்டிக்குளம் கேடிக்கண்ணன் அவரது காலை. கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 2 நிமிடம். நிமிஷம் முடிய போற நேரத்துல நான் சிறப்பு பரிசு பேசிக்கிட்டு அங்கே என்ன பண்றான்னு தெரியாது. நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். அப்போ உட்காருங்க, தூசி பறக்குது, என்ன நடக்குது தெரியல.
இந்த கமிட்டி ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கும், கொஞ்சம் உட்காந்து பாருங்க. நல்லா அருமையான ஆட்டம்.
ஆட்டமும் ஆட்டம், அருமையான ஆட்டம். வீரர்களும் சிறந்த வீரர்கள், காளையும் சிறந்த காளை. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். Last for 1 minute.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டியம் சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் ஆதித்தனவர் அவர்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். அடுத்த மாடு கொண்டாங்க.
KILAATHARI குருமகற்பன் சுவாமி குன்னத்தூர் ஸ்ரீரங்கம் அவர்களது காலை களத்தில் தங்களது மாடை அந்த சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க. பொன்னுராஜா கமிட்டியில சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க.
இது முடிந்த மறுகணமே நாடு வெள்ளலூர் பாரதி.